டேய் அண்ணா, சாவுடா. இன்னையோட நீ செத்து தொலைடா. ஒரு அண்ணனா இருந்து இது வரைக்கும் நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ என்னடா பண்ணிருக்க? நீதி நேர்மை நியாயம் பேசிட்டு நீ நல்லவனா இருக்கிறது மட்டும் இல்லாம என்ன எதுக்குடா உன்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிற? என்ன வாழ்க்கடா இது? என்னோட நிம்மதியே கெடுத்துட்ட. நீ இன்னும் உயிரோட இருக்கிறதுனால எனக்கோ அம்மாக்கோ இல்ல அனிதாக்கோ 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லடா. என்னைக்கு நீ அந்த கம்பெனில எல்லார் முன்னாடியும் நீ என்ன அடிச்சு அவமானப்படுத்தி பொம்பளை பொறுக்கின்னு எனக்கு முத்திரை குத்தி வெளியே துரத்துனியோ அன்னைக்கு நைட்டே நான் உன்னை போட்டிருக்கணும்டா. ஆனா அண்ணன்ற ஒரு சின்ன சென்டிமெண்ட்ல போனா போதுன்னு விட்டு பிடிச்சேன். ஆனா இதுக்கப்புறமும் உன்னை எதுவுமே பண்ணாம இருந்தா நீ என்ன அழிச்சிருவ. அதனால நீ இப்ப கார் எடுத்துட்டு போற இந்த ஜேர்னி தான்டா உன்னோட கடைசி ஜேர்னி. இந்த உலகத்துல எந்த தம்பியும் பண்ணாத ஒரு ராயல் சென்ட் ஆஃப் நான் உனக்கு இப்பவே பண்றேன் பாத்தியா? மம்மி என்னதான் நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் இந்த பெத்த புள்ள சென்டிமெண்ட்னு வரப்போ அவ ரொம்ப யோகிய மாதிரியும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அயோக்கியதனத்தையும் நான் தான் குத்தகைக்கு எடுத்த மாதிரியும் அப்படிதான் பேசுறாங்க. அதனால இந்த பிளானை பத்தி மம்மி கிட்ட கூட பேசக்கூடாது. சிவா ஆக்சிடென்ட் ஆகி படுத்த படுக்கையா கிடந்தாலும் சரி, இல்லனா அப்படியே ஒரே வாட்டியா போனாலும் சரி, ரெண்டுல எது நடந்தாலும் நமக்கு லாபம்தான். ஒருவேளை அந்த நேரத்துல பிரச்சனை ஏதாவது வந்தா கூட இது யதார்த்தமா நடந்துச்சு, நம்ம மேல சந்தேகம் வராத அளவுக்கு இதுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம். <laughs>